குடும்பம். இந்த ஆள் நேற்று வரைக்கும் நல்லா தானே சிரிச்சு பேசினான், இன்னைக்கு என்ன ஆச்சு, இவன் இப்படி எரிஞ்சு உயிரானே, பாசம் மாறி போச்சே, எண்ணம் மாறி போச்சே, குணம் மாறி போச்சே, இவனுக்கு என்ன ஆச்சோ, இவன் கேடு வர ஓடும், இவனை நம்பித்தானே இந்த காரியத்துல நான் இறங்கி இருக்கிறேன், நேற்று வரைக்கும் சிரிச்சுட்டு சாப்பாடு கட்டின்னு நல்லா தானே போனா, என்ன ஆச்சு தெரியலையே, மாறி போச்சு. அல்லேலூயா. என்ன ஆகி போச்சு? ஏன் அந்த காரியம் கர்த்தருக்கு பிரியம் இல்லை. ஒரு காரியம் கர்த்தருக்கு பிரியமா இருந்தா அது கைகூடும். ஒரு காரியம் கர்த்தருக்கு பிரியம் இல்லைன்னா கை கூடாது கர்த்தருடைய கிருபையினால. ஆனா அந்த காரியம் கர்த்தருக்கு பிரியம் இல்லைன்னு நினைச்சு சிலர் சொல்லுவாங்க அட்வைஸ், இல்ல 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 இல்ல, அது எப்படி, அது எப்படி, நான் தான் ஜெபம் பண்றேனே.